வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சம்பந்தப்பட்ட ஒண்ணு. நம்ம உடம்ப நாம எப்படி பாக்குறோம். சுவாமி சித்பவானந்தர் அருளிய இந்த தியானம் இந்த ஒரு விஷயத்த பத்தி ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சரி, இந்த தியானம் ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த பிரார்த்தனையோட தொடங்குது. பாருங்க, உடல் ஞாபகம் மறந்து போகணும், பரபோதம், அதாவது அந்த உயர் உணர்வு நிலை மேலோங்கணும். இந்த ஒரு வரியிலேயே இன்னிக்கான முழு தியானத்தோட சாராம்சமும் அடங்கியிருக்கு. இதுதான் இலக்கு.
அப்போ அந்த இலக்கு அடையறதுக்கு என்ன தடை? இந்த தியானத்தோட மையக் கருத்து என்னன்னா, நாம நம்ம உடம்பு மேல வச்சிருக்கிற பற்று தான் நம்மளோட எல்லா துன்பத்துக்கும் மூல காரணம் சொல்லுது. இது எப்படி அப்படிங்கறத தான் இப்ப நாம ஆழமா பார்க்க போறோம்.
இங்க பாருங்க, எவ்ளோ நேரடியான ஒரு வரி. ரொம்ப சிம்பிளா இருக்கு இல்லையா? யார் உடம்பு மேல பற்று வச்சிருக்கானோ அவன்தான் அதை அலங்கரிக்கிறான். இது ஒரு வெளிப்படையான செயல். ஆனா இதுக்குள்ள ஒரு ஆழமான அகநிலை இருக்கு. அதாவது நாம செய்யற ஒரு சின்ன செயல் கூட நம்மளோட உள் மனசோட நேரடி தொடர்புடையது. இப்போ இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். உடல் பற்றுனா என்ன? சும்மா நம்மள அழகா காட்டிக்கிறது மட்டும்தானா? இல்ல, அதுக்கும் மேல. நான் இந்த உடம்புதான் அப்படின்னு நாம நம்மள இந்த உடம்போட அடையாளப்படுத்திக்கிறோமே, அந்த நிலைதான் உடல் பற்று. இந்த தியானம் என்ன சொல்லுதுன்னா, எல்லா பாவங்களும் இங்க இருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்லுது. இது ரொம்பவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, அப்போ இந்த பற்றிலிருந்து விடுபட்ட ஒரு ஆன்மீக சாதகனோட நிலை எப்படி இருக்கும்? அவங்க எப்படி இந்த உலகத்தை பார்ப்பாங்க? அந்த விழிப்புணர்வை நோக்கிய பயணம் எப்படிப்பட்டது? வாங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ரெண்டு விதமான வாழ்க்கை முறைய எவ்வளவு தெளிவா பிரிச்சு காட்டுறாங்க. ஒரு பக்கம் சாதாரண நிலை, இங்க கவனம் முழுக்க உடம்ப அலங்கரிக்கிறதுல தான் இருக்கும். இன்னொரு பக்கம் ஒரு சாதகனின் நிலை, அவரோட உள்ளம் பக்குவம் அடைஞ்சிருக்கும். அவருக்கு உடம்பு பத்தின எண்ணமே மறைஞ்சிடும். உடம்பு பத்தி கவலைப்படாம அதுக்குள்ள வாழ்வார். எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாருங்க.
இந்த கருத்தை இன்னும் நல்லா ஆழமா புரிஞ்சுக்க சுவாமி சித்பவானந்தர் நம்மள நேரா பட்டினத்தார்கிட்ட கூட்டிட்டு போறாரு. ஆமா, சித்தர் பட்டினத்தாரோட ஞான மொழிகள் தான் அடுத்ததா பார்க்க போறோம். ஒரு சித்தரோட பார்வை இதை எப்படி உறுதிப்படுத்துதுன்னு பாப்போம்.
நிலையற்ற ஒண்ணு நிலையானதுன்னு நாம ஏன் நினைக்கிறோம்? இந்த கேள்வி ரொம்ப பழசுதான், ஆனா இன்னிக்கும் நமக்கான கேள்வி. இந்த குழப்பத்தை பத்தி பழங்கால ஞானம், அதாவது நம்ம சித்தர்கள் என்ன சொல்றாங்க?
பட்டினத்தாரோட இந்த வரிகளை பாருங்க. அனித்தியத்தை நித்தியமென்று ஆதரவாய் எண்ணுதே, அதாவது நிலையில்லாத ஒண்ணு இதுதான் சாஸ்வதம்னு நினைக்குதான் நம்ம மனசு. அப்புறம் தனித்திருக்கேன் என்குதே, தனை மறைக்கேன் என்குதேன்னு புலம்புதான். இது வேற எதுவும் இல்ல, நம்ம உடம்பு மேல இருக்கிற அந்த பற்றோட குரல் தான்.
சரி, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இதிலிருந்து வெளியே வர்றது எப்படி? இந்த உடலை கடந்து போறதுதான் ஆன்மீக பயணத்தோட அல்டிமேட் கோல். அதுக்கு என்ன வழி? வாங்க, இறுதி இலக்க பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
இங்க பாருங்க, இதுக்கு ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க. ரொம்ப தெளிவா இருக்கு. முதல் படி, நம்மகிட்ட அந்த பற்று இருக்குன்னு முதல்ல ஒப்புக்கணும். ரெண்டாவது, நம்ம கவனத்தை வெளிய இருந்து உள்ள திருப்பணும், ஆன்மாவை பக்குவப்படுத்தணும். மூணாவது, ரொம்ப முக்கியமானது, உடம்பால நம்மள அடையாளப்படுத்திக்காம அதுக்குள்ள வாழ்ந்து அந்த உயர் உணர்வு நிலைக்கு வழிவிடணும். இதுதான் பாதை. ஆக இந்த முழு தியானமும் நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. பட்டினத்தார் சொன்னதும் சரி, சுவாமி சித்பவானந்தர் சொல்றதும் சரி, எல்லாம் இந்த ஒரு இடத்துல தான் வந்து நிக்குது. நம்ம கவனம் நிஜமாவே எதுல இருக்கு? அனித்தியமான இந்த உடம்பு மேலையா, இல்ல நித்தியமான அந்த உண்மை மேலையா? யோசிச்சு பாருங்க.